اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏகவல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தமானதாகும். அவன் தனித்தவன், வணங்கி வழிபட தகுதியானவன். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் அடிமையும் தூதருமாக இருக்கிறார்கள் என்று சாட்சியம் பகர்ந்தவனாக. அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹுடைய மார்க்கத்தை படித்து கொள்ள வேண்டும், அதை கற்றுக்கொண்டு எமது வாழ்க்கையில் செயல்படுத்த வேண்டும். மாற்றங்களை நாமெல்லாம் ஆசை ஆர்வத்தோடு இவ்விடத்தில் ஒன்று கூடியிருக்கிறோம். இதே எண்ணத்தோடு இதில் அதிகமான சகோதரர்கள் பொருளாதார உதவியும் உடல் ரீதியான உதவியும் ஏராளமாக இந்நிகழ்வு நடந்தேற வேண்டும், மக்கள் ஈமானை பலப்படுத்திக் கொள்ள வேண்டும் வேண்டும் என்ற நோக்கத்தில் அயராது என்ன செய்கிறார்கள், பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய ஆசை நோக்கம் எல்லாமே இதனூடாக மக்கள் பயன்பெற வேண்டும், அவருடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் வர வேண்டும், அதனூடாக நமக்கு நன்மைகளை அல்லாஹு தாலா தர வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு தான் இவ்வளவு ஏற்பாடுகளை என்ன செய்கிறார்கள், சகோதரர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹுக்காக என்கின்ற எண்ணத்தோடு நாமெல்லாம் அவனது மார்க்கத்தை படிக்க வேண்டும் என்பதற்காக இவ்விடத்திலே ஒன்று கூடியிருக்கிறோம். ஒன்றை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மையுரிதில்லாஹு பிஹி ஹைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன். அல்லாஹு தாலா யாருக்கு நலவை நாடுகிறானோ அவர்களுக்கு மார்க்கத்தில் விளக்கத்தை கொடுப்பான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். நாம் ஆசையோடும் ஆர்வத்தோடும் பேசப்படக்கூடிய இந்த உரையிலே என் வாழ்க்கைக்கு மாற்றத்தை எது கொண்டு வரும், வாழ்க்கைக்கு மாற்றத்துக்கு தேவையான தகவல்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆர்வத்தோடு என்ன செய்ய வேண்டும், உரைகளை நாங்கள் செவிமடுக்க வேண்டும். அவ்வாறு செவிமடுத்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக நமது வாழ்க்கையில் மாற்றம் என்பது வரும். ஏனென்றால் உரைகளை கேட்கும் போது ஆர்வத்தோடு வாழ்க்கையில் மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு கேட்டால் நிச்சயமாக நாம் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வோம். பாருங்க, அல் குர்ஆனை நாங்கள் வாசிக்கின்ற போது நம்மில் அதிகமானவர்கள் அல் குர்ஆனுடைய மொழிபெயர்ப்பை வாசிக்கக்கூடியவர்களாக நாம இருப்போம். இதுல அல்லாஹு தாலா ஒரு தகவலை நமக்கு பதிவு செய்கிறார். என்ன தகவல் தெரியுமா? நாம வந்து மக்கள் திருந்த வேண்டும் என்பதற்காக பொருளாதாரத்தை செலவழிக்கலாம், அல்லது உடல் ரீதியாக என்ன செய்யலாம், நாம வந்து அந்த மக்களுக்காக கஷ்டப்படக்கூடியவர்களாக, நேர காலத்தை செலவழிக்கக்கூடியவர்களாக என்ன செய்யலாம், நாம இருக்கலாம். உபதேசம், அவர்கள் எவ்வாறு எப்படியாவது திருந்திவிட வேண்டும், வாழ்க்கையில் அவர்கள் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்று உபதேசம் ரீதியாக என்ன செய்யலாம், நாம் வந்து முயற்சி செய்யலாம். என்னதான் நாம் முயற்சி செய்தாலும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், நாம் செய்த முயற்சிக்கு கூலி தரக்கூடியவன் அல்லாஹு தாலா. நிச்சயமாக நாம் யாருக்காக முயற்சி செய்கிறோமோ அவர்களால் அந்த கூலியை நமக்கு தர முடியாது. அவர்கள் திருந்தி வாழ்ந்தார்கள் என்று சொன்னால் அதன் மூலியமாக என்ன செய்கிறான் அல்லாஹு தாலா, அவர்களுக்கு நன்மையை கொடுக்கிறான். அந்த நன்மையும் என்ன செய்கிறது, நமக்கு கிடைக்கிறது. ஆனால் அவர்கள் திருந்தவில்லை, ஆசையோடு கேட்கல, ஆர்வத்தோடு வரல, என்னதான் சொன்னாலும் திருத்தம் என்பது அவர்களிடத்தில் வரவில்லை என்று சொன்னால் அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்ன தெரியுமா? சொல்லக்கூடியவர்கள், கஷ்டப்படக்கூடியவர்களை பார்த்து அல்லாஹு தாலா சொல்கிறான், நீங்க கவலைப்பட வேண்டாம் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹுடைய ஒரு தூதர், மக்களுக்கு என்ன செய்கிறார், தவ்வா பிரச்சாரம் செய்கிறார். அவருடைய குடும்பத்திலேயே அவரை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இருந்தார்கள், மாறு செய்தவர்கள் என்ன செய்தார்கள், இருந்தார்கள், நரகம் நுழைந்தார்கள். அவருடைய வாழ்க்கை அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், அழகாக அல் குர்ஆனிலே நமக்கு தெளிவாக சொல்லுகிறான். இவ்வாறு சொல்லும் போது அல்லாஹு தாலா ஒவ்வொரு நபிமார்களுக்கும் சொல்கிற உபதேசம் என்ன தெரியுமா? நபியே, எத்தி வைப்பது உங்களோட கடமை. நான் சொல்ற தகவலை மக்களுக்கு எத்தி வைப்பது உங்களுடைய கடமை. அதை ஏற்று நடந்தால் அவர்கள் வெற்றி பெறுவார்கள், ஏற்று நடக்கவில்லை என்று சொன்னால் அவர்கள் தோல்வி அடைவார்கள். இதை பார்த்து நீங்க கவலைப்பட தேவையில்லை, உங்களை நீங்களே மாய்த்து கொள்ள தேவையில்லை. நான் சொல்வதை நீங்க செய்தால் உங்களுக்குரிய நன்மை என்ன செய்கிறேன், நான் பதிவு செய்கிறேன் என்று கவலைப்படக்கூடிய நபிமார்களுக்கு அல்லாஹு தாலா மருந்தாக இந்த தகவலை சொல்கிறான் என்பதை பார்க்கலாம். எனவே அன்பான சகோதரர்களே, இவ்வளவு ஒரு அழகான ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டதற்கான நோக்கமே அல்லாஹுடைய மார்க்கத்தை தெளிவாக நாங்கள் படிக்க வேண்டும் என்பதற்காகத்தான். அதற்காகத்தான் உரை நிகழ்த்தக்கூடிய சிறந்த முறையில் நாம் அந்த தகவல்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தொலை தூரங்களிலே இருந்து நாம் உரை நிகழ்த்துவதற்காக மார்க்க அறிஞர்களை இவ்விடத்துக்கு அழைத்து வந்திருக்கிறோம். அல்லாஹ்வுக்காக பொறுமையாக நல்ல முறையில் காது கூர்ந்து சொல்லப்படக்கூடிய தகவல் எனக்கு தேவை என்கின்ற நோக்கத்தோடு இதை அவதானித்து இறுதி வரைக்கும் ஒத்துழைப்பாக இருந்து கேட்கக்கூடிய தகவலை மரணம் வரைக்கும் செயற்படுத்துவதற்கு வல்லவன் ரஹ்மான் நம் அனைவருக்கும் அருள்பாலிப்பானாக. அகூலு கௌலி ஹாதா.